கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி கும்பகோணத்தில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பங்கேற்று சிறப்பித்தார்.
முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞரின் புகழ்! அண்ணா அறிவாலயம் கண்ட கலைஞரின் புகழ்! அண்ணா அறிவாலயம் கண்ட கலைஞரின் புகழ்! முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்!
திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி கும்பகோணத்தை அடுத்த வளையபேட்டையில் உள்ள கலைஞர் நூலகத்தில் திமுகவினர் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தியாகிகளை போற்றிய தியாக சிலர் கலைஞர் நூல் வெளியீட்டு விழாவை தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், மாநகர செயலாளர் தமிழழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.